என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வரும் தை மாதத்துடைய முக்கியமான ஒரு நாள் தான் இந்த தை மாதத்துல வரக்கூடிய அமாவாசை நாள். இந்த அமாவாசை நாள்ல நம்மளுடைய கர்ம வினைகள், பாவ வினைகள் அனைத்தும் நீங்கணும், பித்ருக்களுடைய ஆசியும் அருளும் நமக்கு பரிபூரணமா கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதுல ஏதாவது ஒரு தானம் நீங்க நிச்சயமா செய்து பாருங்க. இது உங்க குடும்பத்துல உள்ள அத்தனை தடைகளையும் நீக்கி தலைமுறையே செழிப்போடு வாழ வைக்கும். சரிங்க, அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இப்ப பார்க்க இருக்கிறோம். இப்பதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்ப வீடியோக்குள்ள போகலாம் வாங்க நண்பர்களே. மாதத்துல வரக்கூடிய இந்த தை அமாவாசை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வர உள்ளது. அதாவது ஒவ்வொரு வருடத்துல முக்கியமான மூன்று அமாவாசைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆடி அமாவாசை, அதன் பின் வரக்கூடிய மகாலய அமாவாசை, அதுக்கப்புறமா வரக்கூடியதுதான் இந்த தை அமாவாசை. அமாவாசை நாளன்று நம்ம எந்த ஒரு பரிகாரம் செய்யறதா இருக்கட்டும், பூஜைகள் செய்யறதா இருக்கட்டும், கோவில்ல வழிபாடு செய்யறதா இருக்கட்டும், அப்புறம் தானம் செய்யறது, இது அத்தனைக்குமே இரட்டிப்பான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். சரிங்க, நம்ம வாழ்க்கையில தீராத பிரச்சனைகள், தீராத கஷ்டங்கள், தீராத நோய்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம குடும்பத்துல தடைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு, எந்த ஒரு சுபகாரியமும் நடக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த பௌர்ணமி அமாவாசை நாள்கள்ல நம்ம வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு பலன் உண்டுங்க. அதுவும் அமாவாசை அப்படிங்கிறது பித்திருக்களுடைய ஆசையும் அருளும் நமக்கு பரிபூரணமா கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அதனால கண்டிப்பாக அமாவாசை நாளன்று பித்திருக்களுடைய வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்பத்துல இருக்கிற எல்லா மங்கள காரியமும் நடக்கணும் அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துல தலைமுறைகள் அனைவருமே செழிப்பாக செல்வ நலத்தோட நல்ல ஆரோக்கியத்தோட வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக பித்ருக்களுடைய அருளும் நமக்கு பரிபூரணமா கிடைக்கணுங்க. அதனாலதான் நம்ம வந்து இந்த அமாவாசை நாளன்று பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பண்றது, படையல் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சு வழிபாடு செய்துட்டு வரோம். குடும்பத்துல எல்லா விதமான சந்தோஷங்களும் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பித்ருக்களுடைய அருள் நமக்கு நிச்சயமாக தேவை. அதனால பித்ருக்களுடைய மனம் குளிர்ந்து அவர்கள் நம்மளை வாழ்த்தும் போது கண்டிப்பாக நம்மளுடைய குடும்பம் செல்வ செழிப்போட எல்லா நலமும் பெற்று சந்தோஷமாக வாழத்தான் செய்யும். இப்போ இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த அமாவாசை நாள்ல, அதுவும் முக்கியமான தை அமாவாசை நாள்ல நம்ம இதுல ஏதாவது ஒரு தானம் நீங்க செஞ்சு பாருங்க. இது உங்க வாழ்க்கையை ஒரு மாற்றக்கூடியதா நிச்சயமாக அமையுங்க. சரிங்க, இப்போ முதல்ல என்ன அப்படின்னா அன்னதானம். அதாவது நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏதாவது ஒருத்தருக்கோ இல்லது வாயில்லாத ஜீவராசிகளுக்கு கூட நீங்கள் தானம் செய்யலாம். அன்னதானம் வந்து நீங்கள் பண்ணுறது சிறப்பான ஒரு பலன்க. உங்களுடைய கர்ம வினைகள், பாவ வினைகள் முற்றிலுமாக நீங்கும். அதனால உங்களால் முடிந்தால் ஒரு ஐந்து பேருக்கோ அல்லது ஏழு பேருக்கோ இந்த மாதிரி ஒற்றை எண்ணிக்கையிலும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா முடியல அப்படின்னா ஒருத்தருக்காவது நீங்கள் வாங்கி கொடுங்க. வாயில்லாத ஜீவராசிகளுக்கும் நீங்கள் வந்து அன்னதானம் செஞ்சுக்கலாம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அன்னத்துல மட்டும்தான் தானம் செய்யணுமா அப்படிங்கிறது கிடையாது. நீங்க வஸ்திர தானம் கூட நீங்க செய்யலாம். ஏதாவது ஏழை எளிய மக்களுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வஸ்திர தானம் கூட நீங்க செய்யலாம். அந்த நாள்ல அமாவாசை நாளன்று நீங்க இதெல்லாம் வந்து செய்யணும். யாருக்காவது அவங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கேட்டுட்டு கூட நீங்க வந்து தாராளமா வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து அந்த அமாவாசை நாள்ல நம்ம செய்யறது நமக்கு உண்மையாகவே நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக நிச்சயமாக அமையும். அதனால இந்த தை அமாவாசை நாள்ல உங்களால முடிந்த தானத்தை நீங்க செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பாவ வினைகள் நிச்சயமாக குறையும். கண்டிப்பாக நம்மளுடைய வாழ் நலமாக எந்த குறையும் இல்லாம நிச்சயமாக நம்மளும் நல்லபடியாக வாழ முடியும். அதனால நீங்க வந்து இதை நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு நிறைய உரியதாக நிச்சயமாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.